இப்போ பார்த்திங்கன்னா மீன் தொட்டி கட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து மீன் குஞ்சு விட போகிறோம். மீன் குஞ்சு விடுறதுக்கு முன்னாடி அந்த மீன் தொட்டியை தயார் பண்ணணும். தயார் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தீனி வேணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இயற்கையிலே கிடைக்கக்கூடிய சாணத்தை நம்ம கொட்டி அதை தண்ணியை ஊற்றி கரைச்சி விட போகிறோம். கரைச்சி விட்டு மூணு நாள் அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன புழுவாக உருவாகும். அதுதான் பார்த்திங்கன்னா மீனுக்கான தீனி. அதுக்கான வேலையை தான் இப்போ செய்ய போகிறோம். எருவை கொண்டு வந்திருக்கிறோம். கொண்டு வந்துட்டு அதை அந்த மாதிரி பக்கெட்டில் அள்ளி தொட்டிக்குள்ளே கொட்டணும். ஒரு இரநூறு ஸ்கொயர் மீட்டருக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வாளி அந்த மாதிரி கொட்டணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சாணி ரொம்ப காஞ்சதாகவோ அல்லது உரமானதாகவோ இருக்கக்கூடாது. பச்சையாக இருந்துச்சுன்னா நமக்கு கரைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதில் தான் நமக்கு யூஸ் இருக்குது. அதில் தான் நம்ம நினைக்கிற அளவுக்கு அந்த சின்ன சின்ன புழுக்கெல்லாம் உருவாகும். வெயிலில் பட்டு கரைச்சதுக்கப்புறம் வெயில் இந்த கரைச்ச தண்ணி மேலே பட்டு ஒளிச்சேர்க்கை நடந்து அதுக்கப்புறம் அந்த மாதிரி சின்ன சின்ன மீனுக்கான தீனி வந்து உருவாகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பம்பை போட்டாச்சு.
ஏன் கரைஞ்சி வர மாதிரி
பம்பை போட்டு அந்த உள்ளே கொட்டப்பட்ட சாணியை என்ன செய்வாங்கன்னா காலிலேயே கரைச்சி விடுவாங்க.
குறையாம அப்படியே போகுது.
உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். தண்ணியில் கரைஞ்சி போகிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு மூணு நாள் குஞ்சு விட போகிறதுக்கு முன்னாடி மூணு நாள் நாலு நாளுக்கு முன்னாடி, அதாவது சாணம் கரைக்கப்பட்டு அதுக்குள்ளே வந்து அதோட தீனி வந்து உருவாகி இருக்கணும்.
ம்.
அது தண்ணி வந்து போகிறனால எவ்வளோ தூரம் உள்ளே கலந்து போகுது பாருங்கள். இப்போ தான் கரைச்சி விட்றாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சாணம் கரைஞ்சி போய்கிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சாணத்தில் அதோட உயிரினம் சாப்பிட்றதுக்குரிய அந்த உயிரினம் உருவாகணும். அது மாதிரி நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு கரைச்சி விட்றது, அப்புறம் தவிடு போடுறது, அதெல்லாம் அப்புறம்.
வீடியோ ஸ்டாங்கும்பாங்க. இப்போ புழுங்காம கன்ஃபார்மாக எடுக்க போகிறாங்க. புழுங்காம கரைச்சாங்க.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்கை நம்ம பார்க்கணும்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு.
இது மாதிரி நம்ம எல்லா தொட்டிலையும் கரைச்சி விட்டுறணும். இது ஏற்கனவே இதுக்கு முன்னாடி தொ கரைச்சி விட்ட தொட்டியோட வீடியோ தான் பார்க்குறீங்க. Thank you.